அந்த விமான நிலையம் அந்த இடத்துல அமைக்கிறதாவே இல்லை பிளான்ல. அதாவது அந்த இடம் ஒரு பெரிய தொழில் கூடங்கள் அமைக்கிறதுக்கு அம்மா இருந்த சமயத்துல எடுத்த முடிவு. அதாவது இருக்கிற இடத்துல நம்ம பெரிய லெவல்ல அமைக்கணும். அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருக்கு கடல் வழித்தடம் இருக்கு நமக்கு. நம்மளுக்கு தான் அதிகமா இருக்கு. அதுல குறிப்பா ரொம்ப ஆழமான பகுதி சென்னை. இங்கதான் உங்களுக்கு பெரிய கப்பல்கள்லாம் வரக்கூடிய இடம். அதனால சென்னைக்கு பக்கமா இருந்தால்தான் பெரிய சரக்கு போக்குவரத்துக்கு பெரிய கப்பல் வந்து போக முடியும். அது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதனால இந்த இடம் இப்ப இவங்க சொல்ற இடத்துலதான் அங்க கம்பெனிகள் உருவாகிறதுக்கு இருந்தது. அதை நிறுத்தி அதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அவங்களுக்கு வேண்டியவங்க எல்லாம் நிறைய நிலம் வாங்கியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதனால அங்க விமான நிலையம் வந்தா நல்ல விலை போகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்க விமான நிலையம் அப்படிங்கிறத சொல்றாங்க.